தமிழகத்தில் இன்று பகல் நேரத்தில் பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருக்க வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநரான பாலச்சந்தர் கூறியுள்ளார். தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் கடுமையாக உள்ளது. உக்கிர தாண்டவம் ஆடிவரும் வெயிலால் பகல் நேரத்தில் வெளியே செல்வதற்கே அச்சப்படும் அளவுக்கு வெயிலின் தாக்கம் உள்ளது. மதிய வேளையில் வெளியே சென்றால் வியர்வையாலவே குளித்துவிடும் அளவிற்கு வெயிலின் தீவிரம் உள்ளது. அடுத்த இரண்டு தினங்களுக்கு தமிழகத்தில் உள் மாவட்டங்களில் இயல்பை விட வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக பதிவாக வாய்ப்புள்ளது என்றும் சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநரான பாலச்சந்தர் கூறியுள்ளார். அதன் பின் இரண்டு தினங்களுக்கு பிறகு காற்றின் ஈரப்பதத்தின் அளவு கிழக்கு திசை காற்றின் அளவும் கூடுகிற நிலை இருக்கும். இப்போது இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக வெப்பம் குறையக்கூடும். வெப்ப அலையை பொறுத்தவரை இன்று கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், கரூர், நாமக்கல் உள்ளிட்ட வட தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. சென்னையை பொறுத்தவரை முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாக வாய்ப்புள்ளது. பொதுவாக பகல் நேர வெப்பநிலை அதிகமாக இருக்கும் எனவும் பகல் நேரத்தில் பதினோரு மணியிலிருந்து நான்கு மணி வரை வெப்பத்தின் தாக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் எனவும் வெப்ப காலத்தில் தேவையான முன்னெச்சரிக்கைகள் என்னென்று கொடுக்கப்பட்டுள்ளன. அதை பொதுமக்கள் பின்பற்ற வேண்டும். நீர்ச்சத்து குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். சூரிய வெப்பம் நேரடியாக தாக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். குடை, தொப்பி போன்றவற்றை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். சென்னையை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் அதிகபட்ச வெப்பநிலையானது முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலையானது இருபத்தி ஏழு முதல் இருபத்தெட்டு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை இன்று மற்றும் நாளை வடக்கு ஆந்திரா கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசக்கூடும். இந்த குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.